வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போர் களத்தில்.
சாதி ஒழிப்பு போர் களத்தில்.
உயிர் துறந்த வீரர்களுக்கு.
உயிர் துறந்த வீரர்களுக்கு.
உயிர் துறந்த வீரர்களுக்கு.
உயிர் துறந்த வீரர்களுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் களத்தின் வீர வணக்கம்.
தோழர் களத்தின் வீர வணக்கம்.
தோழர் களத்தின் வீர வணக்கம்.
தோழர் களத்தின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போர்க்களத்தில்.
சாதி ஒழிப்பு போர்க்களத்தில்.
இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு.
இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு.
இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு.
இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் களத்தின் வீர வணக்கம்.
தோழர் களத்தின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு.
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக.
தந்தை பெரியார் புகழ் ஓங்குக.
தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக.
தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக.
தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக.
தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக.
நன்றி.